அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவசொந்தங்களே, இது பெண்களுக்கான பதிவு. ஆடி அமாவாசை பெண்கள் செய்யக்கூடாதவை. நிறைய கேள்விகள் சகோதரிகள் நேற்றிலிருந்து வாட்ஸ்அப்பில் கேட்டுட்டு இருக்காங்க. ஏற்கனவே நமது சேனலில் நிறைய விஷயங்கள் பேசியிருக்கோம். இருந்தாலும் புதியவர்கள் நிறைய பேர் வந்திருக்கீங்க. அதனால் நிறைய சந்தேகங்கள் கேட்குறீங்க. எனவே பெண்கள் செய்யக்கூடாதவை, மாதவிலக்கான பெண்கள் என்ன பண்ணணும், தர்ப்பணம் எப்படி கொடுக்கணும், இதெல்லாம் இந்த ஆடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஆடியோ முழுசாக கேட்டு உங்களுக்கு தெரிஞ்ச பெண்களுக்கும் இந்த ஆடியோவை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கிறேன். ஒரு அன்பு அறிவிப்பு. எங்களது அன்னசேவா குழு ஒவ்வொரு நாளும் மிக சிறப்பாக உணவு தானங்களை செய்து கொண்டிருக்கின்றோம். உங்களுக்கு அது தெரியும் என்று நம்புகின்றேன். ஆடி அமாவாசை மிக சிறப்பாக உணவு தானங்கள் செய்வதற்கு உண்டான பணிகளை செஞ்சிட்ருக்கோம். இந்த புனிதமான ஆடி அமாவாசை உணவு தானத்திற்கு உங்கள் குடும்பம் சார்பாக ஏதாவது பங்களிப்பு தந்து உதவுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். முன்னோர்களின் பரிபூர்ணமானவர்கள் உங்களுக்கு கிடைக்கும். டிஸ்பிளே எங்களது Google Pay, PhonePe number இருக்குது. இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் எங்களது அறக்கட்டளையின் வங்கி கணக்கு எண் தரப்பட்டுள்ளது. உதவி செய்துவிட்டு ஸ்கிரீன்ஷாட் வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. கூடவே உங்கள் முன்னோர்களின் பெயரையும் அனுப்புங்க. முகவரியும் தெளிவாக அனுப்புங்க. அரிசி பிரசாதம் அனுப்பி வைக்கின்றேன். முதலாவது விஷயம், ஆடி அமாவாசை என்று மறந்தும் கூட உங்கள் வீட்டு வாசல்ல கோலம் போட வேண்டாம். வாசல் மட்டும் தெளித்து விடுங்க. காலை மாலை வீட்டு வாசல்ல கோலம் போடுவதை தவிர்த்து விடுங்கள். பூஜை அறையிலும் கோலம் போடுவதை தவிர்த்து விடுங்கள். அடுத்த ஆலோசனை, காலையில எழுந்ததும் நீராடி விடுங்கள். அதாவது குளித்து விட்டு தான் மற்ற வேலைகளை நீங்க செய்யணும். குளிக்காம சமையலறைக்கு போய் வேலை செய்ய வேண்டாம். குளித்து விட்டு வேலை செய்யணும். அடுத்தது, முன்னோர்களுக்கு சமைக்கிறதா இருந்துச்சுன்னு சொன்னா பட்டினியா சமைக்கக்கூடாது. அதாவது அமாவாசை விரதம் இருக்கிறேன் அப்படின்னு பெண்கள் பட்டினியாக சமைத்து முன்னோர்களுக்கு வழிபாடு பண்ணீங்கன்னா எந்த பலனும் கிடைக்காது. அதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அசைவ உணவை தவிர்த்தரணும். கடினமான உணவுகளை தவிர்த்து விடணும். தலைவிரி கோலமாக இருக்கக்கூடாது. நெற்றியில் திலகம் இல்லாமல் இருக்கக்கூடாது. நீங்கள் முன்னோர்களுக்கு சமைக்கும் பொழுது பாரம்பரியமான உடைகளை அணிந்து கொண்டு சமைக்க வேண்டும். அதாவது புடவை, இப்போ நாகரிகமான உடைகள் எது என்ன இருக்கோ அதை ச உடுத்தி சமைங்க. இந்த நைட்டி மாதிரி உடைகளை தவிர்த்து விட்டு நீங்கள் சமைங்க. முன்னோர்கள் அருள் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். காகத்துக்கு கொஞ்சம் சாதம் வச்சுட்டு அதன் பிறகு நீங்கள் உணவு எடுத்துக்கோங்க. அடுத்து முக்கியமான ஒரு கேள்வி, சுவாமி நான் மாதவிலக்கு ஆயிட்டேன், அமாவாசை முன்னோர்களுக்கு நான் சமைச்சு படைக்கலாமான்னு பல பேர் கேட்குறீங்க. தாராளமாக முன்னோர்களுக்கு சமைத்து படைக்கலாம். ஆனால் அந்த உணவை இறைவனுக்கு நீங்கள் படைக்கக்கூடாது. முன்னோர்களுக்கு படைக்கலாம், அதை எடுத்து காகத்துக்கு வைக்கலாம். எந்த சந்தேகமும் உங்களுக்கு வேண்டாம். சரிங்களா? அதை போல ஆடி அமாவாசை என்று வீட்டை சுத்தம் பண்ணுறேன், வீட்டை கழுவுறேன், சமையலறை சுத்தம் பண்ணுறேன், சமையலறை கழுவுறேன், துடைக்கிறேன்னு எந்த விதமான காரியங்களிலும் ஈடுபடாதீர்கள். இந்த ஆலோசனை பெண்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு ஆலோசனை என்பதால் இன்று பதிவிடுகின்றேன். ஆடியோவை உங்களுக்கு தெரிஞ்ச அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கிறேன். ஆடி அமாவாசை பெண்களே, உங்கள் குடும்பம் நல்லா இருக்கணும், முன்னோர் தோஷம் முன்னோர் சாபம் எதுவும் இல்லாமல் வாழணும் அப்படின்னா உணவு தானம் பண்ணுங்க. முன்னோர்களுக்கு படையல் போட்டு நீங்கள் வணங்குங்க. முன்னோர்களுக்கு தர்ப்பணம் பெண்கள் தரலாமான்னு ஒரு சிலர் கேட்டிருக்கீங்க. இதுக்கு நான் பல விளக்கம் கொடுத்துருக்கேன். பெண்கள் முன்னோர்களுக்கு படையலிட்டு வழிபாடு செய்யுங்க, எந்த தவறும் கிடையாது. அதே மாதிரி படையல் இடும் பொழுது எங்கள் அப்பா அம்மாவை நினைச்சு நான் படையலிடலாமா, எங்கள் மாமனார் மாமியாருக்கு நான் படையலிடலாமா அப்படின்லாம் கேட்குறீங்க. தாராளமாக உங்கள் முன்னோர்கள் யாராக இருந்தாலும் அவர்களை நினைத்து சமைத்து நீங்கள் அவர்களுக்கு படையலிட்டு காகத்துக்கு வச்சுட்டு அதன் பிறகு அதை நீங்கள் எடுத்து சாப்பிடுங்க, எந்த தவறும் கிடையாது. உங்கள் குடும்பம் சுபிட்சமாக முன்னோர்கள் அருளாசியுடன் முன்னேற்ற பாதையில் பயணிக்கும். சரிங்களா? இந்த மாதிரி உங்களுக்கு தேவையான தகவலை தொடர்ந்து தந்து கொண்டிருக்கும் நமது சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெண்களே, உங்களுக்காக ஒரு அற்புதமான இரண்டு தயாரிப்புகள் நம்ம கொடுத்துட்ருக்கோம். அற்புதமான வரலட்சுமி பூசு மஞ்சள், எந்த விதமான கலப்படமும் இல்லாத உங்கள் முகத்திற்கு தெய்வீக வசீகரத்தை ஏற்படுத்தும் பூசு மஞ்சள். அதை போல உங்கள் வீட்டை கோயிலாக மாற்றும் ஆனந்த ஒளி மந்திர சக்தி தீப எண்ணெய். இந்த இரண்டு அற்புதமான பொருட்களுக்கும் பிரம்மாண்டமான ஆஃபர் போயிட்டு இருக்கு. இந்த பொருட்கள் தேவைன்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு இந்த பொருட்களை அன்றாடம் உங்கள் வீட்டுக்கு பயன்படுத்துங்க. நிச்சயமாக இறையருளோடு நீங்கள் ஆனந்தமாய் வாழலாம். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.